அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பகைப்போரே இழிந்தோர். திருக்குர்ஆன் அல் முஜாதலா 58வது அத்தியாயம் 20வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பகைப்போர் என்ற வார்த்தை இவ்வசனத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. எப்படி அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நாம் பகைத்து கொள்ள முடியும் என்று பலருக்கு கேள்வி எழும். அன்பானவர்களே, அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் காட்டித் தந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு மனோ இச்சையின்படி ஒருவர் நடக்க ஆரம்பிக்கின்றார் என்றால் அதுவே அவர் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பகைத்து கொண்டார் என்பதற்கான அடையாளம். அது அல்லாமல் திருக்குர்ஆனில் இரண்டு காரணங்கள் நேரடியாக யார் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பகைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் என்பதை விளக்கும் விதமாக கூறப்பட்டிருக்கின்றன. ஒன்று வட்டியோடு தொடர்பு வைத்தல், மற்றொன்று பள்ளிவாசலுக்கு தொழ வரக்கூடியவர்களை தடுத்தல். இந்த இரண்டு காரணங்கள் யாரிடம் இருக்கின்றனவோ அவர்கள் நேரடியாக அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பகைக்கின்றவர்கள் என்பது இஸ்லாமிய பார்வை. இவை அல்லாமல் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாற்றமான காரியங்களை தம்முடைய வாழ்வில் செய்யக்கூடியவர்களும் இறைவனுடைய மற்றும் இறை தூதருடைய பகைவர்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கான விளக்கங்களை குர்ஆன் ஹதீஸிலிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது இறை நம்பிக்கையாளருக்கு அழகு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.